மாமா நீ எது சொன்னாலும் ஒரு வார்த்தை வந்து திருவாசகமா சொல்லுவ நீ சொல்லக்கூடிய வார்த்தையை கேக்குற எந்த திசை அவன் இருப்பதே வரு திசை எப்படி என்றால் கிரிவிரதம் மரகத நாடு என்று உரைக்கலாம் அந்த மரநாட்டை ஆளக்கூடியவன் துரோசந்தன் ஏழு சிங்கம் பலம் அடைத்தவன் அவனை கொண்டாதான் ராஜாவுமே செய்ய முடியாது

அப்படியெல்லாம் எனக்கு எல்லாம் இல்ல இந்த உலகத்திலே பெருத்த இருக்கா கருத்த இருக்கா சிறுத்த இருக்கா ஐயடி பெருத்த பிராமணா கருத்த பிராமணா அப்படி ஆமா மாமா அண்ணா விட சொல்லி இப்ப ஒரு சூட் சேருது மாமா அண்ணா காஞ்சிபுரத்து பெருமா இரு நீ யாகம்மன்னார் கோலாயிர நான் எப்படி நா உன கருப்பனார் எப்படி சரி மாமா எது சொன்னா பணத்தை பார்த்த ஒரு பெருமாள் ஆமாம் என்ன மக்களை பார்த்த ஒரு ஏகாமரநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க ஜனத்தை பார்த்த ஒரு ஏகாமநாதர் பணத்தை பார்த்த ஒரு பெருமாள் ஏகாமரநாத கோயிலுக்கு ஜனவர மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போவாது இதுதான் இது நான் சொல்லலை சான்றோர்கள் வார்த்தை போலாமா புரோப்பிடம் சொல்லிட்டு வருவாய் வென்று வருகிறேன்